ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த ஒரு மிகப்பெரிய அரசு அஹ், திருமணம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம்னா பிரின்ஸ் வில்லியம்ஸ் அண்ட் மிடில்டன் இவங்களுடைய லண்டன் அஹ், இளவரசி இளவரசன் அவர்களுடைய திருமணம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த ஒரு திருமணம். அது வந்து ஒரு ராஜ குடும்பத்தினுடைய கல்யாணம். மொத்தமே ஆறுநூறு பத்திரிக்கை தான் அடிச்சிருந்தாங்க. அதில் நம்ம இந்தியாவிலிருந்து தலை சிறந்தவர்கள் யாருக்குமே பத்திரிக்கை கிடையாது, கல்யாண பத்திரிக்கை கிடையாது. Nobody was invited. இந்தியாவிலேருந்து ரெண்டே ரெண்டு பேரை தான் இன்வைட் பண்ணாங்க. ஒருத்தர் பேர் வந்து கிஷோர் பட்டேல், இன்னொருத்தர் பேர் வந்து சந்தீப் சோர்பார்க்கர். இதை பார்த்துட்டு நம்ம மீடியாவே கொதிச்சு போச்சு. என்னடா இது, பெரிய பெரிய அரசியல்வாதிகள் இருக்காங்க, பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, இதுவோ ஒரு ராஜ கல்யாணம், கடைசியாக நடக்க போகிற ஒரு கல்யாணம், இந்த கல்யாணத்துக்கு இவங்களெல்லாம் கூப்பிடாம யாரோ ரெண்டு பேரை கூப்பிட்டுருக்காங்க. ஏன் அவங்க ரெண்டு பேரை கூப்பிட்டாங்க, இத்தனை பேரையும் விட்டுட்டு இந்தியாவிலேருந்து ரெண்டு பேர் தான் இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பிரிட்டிஷ் ராயல் வெட்டிங்கில் அந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே wedding cake cut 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 பண்ணுவாங்க. ஸோ உலகத்திலேயே சிறந்த கேக், வெட்டிங் கேக் யார் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த கிஷோர் பட்டேல். இன்னொருத்தங்க அந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே அவங்க பால் குரூம் டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த த- மணப்பெண் மணமகள் அஹ் மணமகன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ அந்த டான்ஸு உலகத்திலேயே சிறந்த ஸ்டெப்ஸ் யார் போடுறாங்க அப்படின்னு கேட்டு கேட்டோம்னா சந்தீப் சோர்பார்க்கர் அப்படின்றவங்க தான். ஸோ பேக்கரி துறையில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க நிறைய பேர் படிச்சுட்டு நல்லா இருக்காங்க, வேலையில் இருக்காங்க, வேலை இல்லாமல் இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க. பட்டு நான் ஒவ்வொரு நாள் செய்யக்கூடிய கேக் உலகத்தில் மிக சிறந்த கேக்காக இருக்கணும், இந்த மாதிரி சிறந்த கேக் செய்கிறவன் யாருமே இருக்கக்கூடாது, கேக் செய்யணும்னா நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பி ஆசைப்பட்டு அந்த பேக்கரி தொழிலை எடுத்த அந்த கிஷோர் பட்டேல் ஆரம்ப காலத்தில் அவரை சரியாக அங்கீகாரம் கிடைச்சதா என்னன்றது தெரியல. ஆனால் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக மிகப்பெரிய பத்திரிகையில் ஃப்ரண்ட் பேஜில் அவருடைய ஃபோட்டோ வந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு அவர் பிரபலம் ஆயிருக்கார் அப்படின்னம்னா அந்த passion for the profession which he has selected. அதே மாதிரி தான் சந்தீப் சோர்பார்க்கர் ஒரு டான்சர், டான்சருக்கு என்ன மதிப்பு இருக்க முடியும் அப்படின்னு சொன்னோம்னா அவர் இன்னைக்கு உலகமே அவரை திரும்பி பார்க்குற அளவுக்கு அவர் பண்ணியிருக்கார் சந்தீப் சோர்பார்க்கர். ஆக எங்களுடைய medical profession, allied health sciences, இந்த ப்ரொஃபஷனில் எல்லாத்துக்குமே நம்ம கிட்ட திறமை இருந்தால் வேலை அப்படின்றது ஒரு பொருட்டே அல்ல, நம்மை தேடி வரும். ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் கற்றுக்கிட்டு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஸ்கில், அந்த ஸ்கில் மட்டும்தான் முக்கியம். அந்த ஸ்கில் மட்டும் இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எம்ப்ளாய்மெண்ட், வேலை இல்லைன்ற அந்த ஒரு இதுவே கிடையாது. அந்த ப்ரொஃபஷனுக்குள்ளே போக போக நம்ம யூஜியோடு நிற்க மாட்டோம், அடுத்து பிஜி பண்ண போவோம், அதுக்கப்புறம் ஸ்கில் ஓரியன்ட் ஒரு டிப்ளமா பண்ணுவோம். நம்மளுடைய நாலேஜை வளர்க்க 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 இந்த சொசைட்டிக்கு நம்மளுடைய தேவை அதிகமாயிடும். இந்த சொசைட்டி நம்மளை தேடும், வந்து இந்த சொசைட்டிக்கு சேவை செய்யுங்க சேவை செய்யுங்கன்ட்டு நம்மளுடைய மதிப்பு, நம்மளுடைய கௌரவம், நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய உயர்வு, இது எல்லாம் ஒன்னோட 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 சேர்ந்து மேலே போயிடும். ஸோ வேலை அப்படின்ற அந்த சின்ன குறுகிய வட்டத்தோட இல்லாமல் பல பேருக்கு வேலை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய லெவலுக்கு ஈஸியாக போகக்கூடிய ஒரு அருமையான துறை.